காகத்திற்கு ஏன் சோறு வைக்க வேண்டும்? Babaji சொல்வது, Babaji சொல்வார். காகத்திற்கு சோறு வைப்பது காக்காவுக்கு பயனில்ல, உன் மனத்தை காக்க பயன். 1. காகம் என்பது கர்மத்தின் உருவகம். கடந்து போன புண்கள், மறந்து போன தவறுகள், கடந்துவிட்ட முன்னோர்களின் ஆசீர்வாதம், இவையெல்லாம் காகம் போல வந்து நம் வீட்டின் மேலே உட்காரும். அதற்கு ஒரு சிறு கைப்பிடி அரிசி வைப்பது அதற்கு வேண்டியதற்காக இல்லை, உன் நினைவும் நன்றியும் தூய்மையாக இருக்கணும் என்பதற்காக. 2. குறையாய் எடுத்தாலும் கொடுப்பவன் உயர்வான். காகம் எதை தருகிறது? எதையும் தராது. ஆனா அதற்கு சோறு வைக்கும்போது உன் உள்ளே இருக்கும் இரக்கம் ஒரு நிமிடம் விழித்துக் கொள்கிறது. அந்த இரக்கம்தான் உன் கர்மத்தை இலகுவாக்கும். 3. அருளுக்கான கதவை உயிரினங்களே திறக்கும். கடவுள் வந்து உன் கையில் ஆசீர்வதிக்க மாட்டார். அவர் அனுப்புவது காகம், நாய், பூனை, பசு போன்றோரையே. இந்த அனுதாபத்துக்கு வாய்ப்பு தருகிறார்கள். நீ கொடுக்கும் அந்த ஒரு கைப்பிடி சோறு உன் வீட்டுக்குள் அருள் வருவது. 4. வீட்டில் காகம் வருவது முன்னோர்கள் நினைவாகும். Babaji சொல்வார், முன்னோர் ஆசீர்வாதம் இல்லாதவன் கையில் இருக்கும் பொருள் கூட வழுக்கி போகும். அவர்களை ஞாபகம் கொள்ளும் ஒரு சிறிய வழியே காகத்திற்கு உணவு வைப்பது. 5. கொடுத்த இடத்தில்தான் ஆசீர்வாதம் பிறக்கும். காகம் சாப்பிட்டு விட்டது என்று உனக்கு என்ன பயன்? பயம் குறையும், மனம் தெளியும், கர்மம் இலகுவாகும். முன்னோர் ஆசீர்வாதம் உனக்கு வருகை தரும். Babaji இன் முடிவு: காகம் சாப்பிட்ட சோறு உனக்கு திரும்பாது. ஆனால் அந்த கருணை கடவுளின் வடிவில் உன் வாழ்வுக்கு திரும்பும். ஜெய் ஓம் கிரியா Babaji நமஹ.